ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கோதுமையில் எப்படி போண்டா செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு. இப்போ இது வந்து ஒரு கப்பு கோதுமை எடுத்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்னதாக. கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சோடா எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் போட்டு நல்லா ஒன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த போண்டா பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம் மாவு. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும் இந்த போண்டா பதத்துக்கு, போண்டா மாவு பதத்துக்கு. மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா போண்டா போட்டுக்கலாம். இது வந்து நல்லா மீடியம் இதில் தான் வேக வைக்கணும். இல்லைன்னா உள்ளே அந்த இது வேகாது, மாவு அப்படியே இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதை எடுத்துக்கலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற மாவும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் எடுத்துக்கலாம்.